தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை பத்தி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசின கருத்துக்கள் எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. தவெக மற்றும் விஜய் அவர்கள் தொடர்பா எந்த கருத்தையுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் பேச்சை குறைச்சு செயல்ல நம்மளுடைய திறமையை காட்டணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. 2030ல தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்துல 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களா உயர்த்தணும் அப்படிங்கிற இலக்கு வச்சு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான தமிழக அரசு பணியாற்றி வருது. இதுக்காகவே தொழில்துறையில முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருது. அதுக்கேத்த மாதிரியே முதலீட்டார் மாநாடு, முதலீட்டாளர்களோட சந்திப்பு இதுவும் நடந்துட்டு வருது. அந்த வகையில தான் புதிய முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு காலையில ஐரோப்பிய பயணத்தை தொடங்கியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே சென்னை விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திச்சு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது, ஒரு வாரம் பயணமா ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறேன். திராவிட மாடல் ஆட்சியில இதுவரைக்குமே கிட்டத்தட்ட ரூபாய் 10.62 லட்சம் கோடியில முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு 929 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. இதனாலேயே 32.81 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. வாய்ப்புகளை உருவாக்குற மாநிலமா தமிழ்நாடு திகழ்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து ஸ்டாலின் அவர்கள் கிட்ட சி ஓட்டர் கருத்து கணிப்பு மற்றும் புதிய கட்சிகள் கூட்டணியில இணைவது பத்தி கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் புதிய கட்சிகள் டிஎம்கே கூட்டணிக்கு வருதோ இல்லையோ புதிய வாக்காளர்கள் வர்றாங்க, அதே மாதிரியே கருத்து கணிப்புகள் என்ன சொன்னாலுமே அதையெல்லாம் மிஞ்சி டிஎம்கே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை பத்தி கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. இதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விஜய் அரசியல் வருகை பத்தி எந்த கருத்தும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நான் அதிகமா பேச மாட்டேன், இதுக்கு பேச வேண்டிய அவசியமும் இல்ல, பேச்சை குறைச்சு செயல்ல நம்மளுடைய திறமையை காட்டணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. விஜய் பத்தி கேள்வி எழுந்தப்போ ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கடுமையாவே பதிலளிச்சிருக்காரு. நேத்து வெளியான சி ஓட்டர் கருத்து கணிப்புல விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை டிஎம்கே கூட்டணிக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே டிஎம்கே கூட்டணிக்கு சாதகம் ஏற்பட்டிருக்கிறதா கணிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை தொடர்பா ஸ்டாலின் அவர்கள் கருத்து சொல்லாம தவிர்த்திருக்கிறது எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.